ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வத்தல் குழம்பு எப்படி வைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். முதல்ல நல்லா எண்ணெயை வடை சட்டியில் வச்சு நல்லா காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதில் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சதும் பெருங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு நம்ம தேவையான அளவு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நம்ம எவ்வளோ சின்ன வெங்காயம் போடணுமோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. அதுக்கு நல்லா ஃபுல்லாக வணக்கிக்கோங்க. அது கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. அது தக்காளி நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த வத்தலை எடுத்து போட்டுக்கலாம். அதை ஃபுல்லாக நல்லா வணக்கிக்கோங்க. வத்தல் குழம்புக்கு நம்ம இப்போ சாந்து ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல மிக்ஸி எடுத்துக்கோங்க. அதில் வெங்காயம் போட்டுக்கோங்க. அதில் தேங்காய் போட்டுக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதில் சீரகம் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃபுல்லாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருந்ததை எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். அதுக்கு 2 நிமிஷம் அதை நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா அந்த சாந்து கரையும். புளி ஊற்றி உப்பு போட்டு கொதி விட்டு இறக்குனா வத்த குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.